Jai Sriman Narayana. Saha Saranaagathi ஆன்மீக சேனலில் இணைந்திருக்கும் எல்லா நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்று Saha Saranaagathi சேனலில் 1000வது வீடியோ பப்ளிஷ் செய்ய உள்ளோம். உங்களது சப்போர்ட் இல்லாமல் இது நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. நன்றி. தொடர்ந்து எல்லா வீடியோஸையும் முழுசாக பாருங்கள். முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி சுதர்சன அஷ்டகம் அதை பற்றி தான் வீடியோ, ப்ளஸ் 2 பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய 2 தோழிகள் அவங்களுடைய ஸ்பீச் இருக்குது. பொறுமையாக முழு வீடியோவும் பாருங்கள். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பரிதி முன் பனியே போல நன்னிய நின்முன் இங்கு நசித்திடல் வேண்டும் அன்னாய். பாவ புண்ணிய கணக்கு அதெல்லாம் நம்ம முன்னாடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். எல்லா பாவமும் போகிறதுக்கு நன்னிய நின்முன் இங்கு நசித்திடல் வேண்டும் அன்னாய், அன்னையை வேண்டிக் கொண்டு bharathiyar சொன்ன இந்த வரிகளை நினைந்து கொண்டு நாம் இன்றைய 1000வது எபிசோடுக்குள் நுழையலாம். வாருங்கள். ஸ்ரீ வேதாந்தாச்சாரிய கிருதம். ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. பிரதிபடஸ்ரேணி பீஷணா வரகுணஸ்தோம பூஷணா ஜனிபயஸ்தான தாரணா ஜகதவஸ்தான காரணா நிகில துஷ்கர்ம கர்ஷனா நிகம சத்தர்ம தர்ஷனா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்ஷனா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்ஷனா. பிரதிபடஸ்ரேணி பீஷணா வரகுணஸ்தோம பூஷணா ஜனிபயஸ்தான தாரணா ஜகதவஸ்தான காரணா நிகில துஷ்கர்ம கர்ஷனா நிகம சத்தர்ம தர்ஷனா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்ஷனா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்ஷனா. சுபஜகத்ரூபமண்டனா சுரகணத்ராசகண்டனா சதமக பிரம்ம வந்திதா சதபத பிரம்ம நந்திதா பிரதித வித்வத்ச பக்ஷிதா பஜதஹிர்புண்யலக்ஷிதா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்ஷனா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்ஷனா. ஸ்புடதடிஜால பிஞ்சரா பிருதுதர ஜ்வால பஞ்சரா பரிகத பிரக்ஞ விக்கிரஹா பரிமித பிரக்ஞ துர்கிரஹா பிரஹரண கிராம மண்டிதா பரிஜனத்ராண பண்டிதா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்ஷனா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்ஷனா.
நிஜபத பிரீத சத்கணா நிருபதிஸ்பீத ஷட்குணா நிகம நிர்வியூட வைபவா நிஜபரவியூஹ வைபவா ஹரிஹய துவேஷி தாரணா ஹரபுரப்ளோஷ காரணா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா. தனுஜ விஸ்தார கர்த்தனா ஜனித மிஸ்ரா விகர்த்தனா தனுஜ வித்யா நிகர்த்தனா பஜத வித்யா நிவர்த்தனா அமர திருஷ்டஸ்வ விக்ரமா சமரஜுஷ்ட பிரமிக்ரமா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா. பிரதிமுகாலீட பந்துரா பிருதுமஹாஹேதி தந்துரா விகடமாயா பகிஷ்கிருதா விவிதமாலா பரிஷ்கிருதா ஸ்திரமஹாயந்திர தந்திரிதா திருடதயா தந்திர யந்திரிதா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா. மஹித சம்பத் சதக்ஷரா விஹித சம்பத் ஷடக்ஷரா ஷடர சக்கர பிரதிஷ்டிதா சகல தத்துவ பிரதிஷ்டிதா விவித சங்கல்ப கல்பகா விபுத சங்கல்ப கல்பகா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா. புவன நேத்திரத்ரயீமயா சவன தேஜஸ்த்ரயீமயா நிரவ ஸ்வாது சின்மயா நிகில சக்தே ஜெகன்மயா அமித விஸ்வக்ரியாமயா சமித விஸ்வக்பயாமயா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா. புவன நேத்திரத்ரயீமயா சவன தேஜஸ்த்ரயீமயா நிரவ ஸ்வாது சின்மயா நிகில சக்தே ஜெகன்மயா அமித விஸ்வக்ரியாமயா சமித விஸ்வக்பயாமயா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா. த்விஜதுஷ்கமிதம் பிரபூதசாரம் படதாம் வெங்கடநாயக பிரணீதம் விஷமேபி மனோரதः பிரதாவன் ந விஹன்யேத ரதாங்கதுர்யகுப்தः. த்விஜதுஷ்கமிதம் பிரபூதசாரம் படதாம் வெங்கடநாயக பிரணீதம் விஷமேபி மனோரதः பிரதாவன் ந விஹன்யேத ரதாங்கதுர்யகுப்தः. इति श्री वेदान्ताचार्यस्य कृतिषु सुदर्शनाष्टकम् इति सुदर्शनाष्टकं சமாப்தம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. தர்ம காரியங்கள் ஜெயிக்கட்டும்னு பிரார்த்திச்சுக்கலாம். எப்பப்பெல்லாம் மனசு சங்கடமாக இருக்கோ ஒன்று கோயிலுக்கு போகணும், இல்லை bharathiyar ஓட கவிதைகளை படிக்கணும். அப்படியே வளர்ந்தேன். எனக்கு இந்த ஒரு 3000 பேருக்கு நான் கிட்டத்தட்ட இந்த லாஸ்ட்டு ஒரு ரெக்வஸ்ட் அனுப்பிச்சிருந்தேன், ஒரு 10,000மாவது டச் பண்ணணும், நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு. எனக்கு ஒரு நல்ல ஒரு பாடம் என்னென்னா, 150 பேர் கூட அதை பார்த்து ரெஸ்பாண்ட் பண்ணலை. நிறைய பேர் பார்க்குறாங்க, ரெஸ்பாண்ட் பண்ணலை. இருந்தாலும் நம்ம எடுத்த காரியம் நல்ல காரியமாக இருக்குங்கிறச்சு தடங்கல்கள்லாம் எந்த சைட்லேருந்து வேணாலும் வரும். இப்போ நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸே ஷேர் பண்ணல அப்படிங்கிறது ஒரு தடங்கல் இருந்தாலும் அவங்களும் மாறுவாங்க, அவங்களும் பார்ப்பாங்கங்கிற நம்பிக்கையில் நம்ம போகிறோம். இந்த எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ண வேண்டும், நான் நல்லது மட்டும்தான் பண்ணுறேங்கிற நம்பிக்கை இருக்குது. திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும். இந்த மாதிரி சின்ன சின்ன தடங்கள் வந்தாலும் நிறையா பேர் வியூவர்ஸ் கால் பண்ணி இந்த கோயிலுக்கு நான் போயிட்டு வந்தேன், நீங்கள் கொடுத்த இன்ஃபர்மேஷன்னால எனக்கு இதெல்லாம் புரிஞ்சுது அப்படின்னு சொல்கிறச்சே நம்ம பட்ட கஷ்டம். ஒரு வீடியோக்கு கிட்டத்தட்ட 10லேருந்து 12 மணி நேரம் ஒர்க் பண்ணுறேன். அதனால் அந்த வலி வந்து எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். ஒரு 12 மணி நேரம் ஒரு வேலை பண்ணிவிட்டு அதோட ரெஸ்பான்ஸ் இல்லாட்டி ரொம்ப வலி வலிக்கும். இருந்தாலும் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பண மஸ்து அப்படிங்கிறதுல எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுல அடுத்த இதுக்கு போகலாம், அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போகணுங்கிறதுனால நான் வந்து இந்த பதிவில் வந்து இதை ஷேர் பண்ணுறேன். மற்றவங்க ஃபோன் பண்ணி போடாதீங்கன்னு சொல்கிறாங்க, நம்ம மனுஷங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அது இல்லாமல் நம்ம மனுஷங்க எல்லோரும் இந்த மாதிரி கோயிலுக்கு கான்ட்ரிபியூஷன் பண்ணுறதுக்காக எல்லா வீடியோஸையும் பார்க்கணுன்னு வேண்டிக்கிறேன். நன்றி.
Radhe Krishna, welcome back to Saha Saranaagathi. இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்பெஷலான இடத்துல ரெண்டு ஸ்பெஷலான லேடிஸ் ஓட இருக்கோம். அது என்ன ஃபங்க்ஷன், என்ன டீடைல்ஸ்னு பின்னாடி நம்ம டீட்டெயிலாக போடுறோம். இப்போ நம்ம கூட இருக்கிறது திருமதி உமா பாரதி அவர்கள். bharathiyar, நம்ம சொல்ல முண்டாசு கவி, நம்ம தாத்தா பாரதின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களோட குடும்பத்துல வந்து இருக்கக்கூடிய ஒரு பேத்தி உமா பாரதி மேடம். வணக்கம் மேடம்.
வணக்கம். வணக்கம்.
திருமதி மயூரி காமராஜ் அவர்கள், திரு காமராஜ் அவர்களுடைய பரம்பரையில வந்திருக்கக்கூடிய ஒரு பேத்தி. ஸோ ரெண்டு பேத்திக்கு நடுப்புல நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன் இன்னைக்கு. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு அக்கேஷன் என்னன்னா, Saha Saranaagathi சேனல் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 1000 எபிசோட் போட்டிருக்கோம். இந்த எபிசோடை வந்து நம்ம 1000ஆவதா போடணும் அப்படின்னு ஒரு சின்ன ஆசை. உமா பாரதி மேடம் வந்து நம்மளோட வியூவர்ஸ்க்கு வந்து புதுசே இல்லை, நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துருக்காங்க, நிறைய பேஜ் கொடுத்துருக்காங்க. அவங்களோட பேஜ்ல வந்து நம்ம ரொம்ப பெரிய ஃபேனு. இன்னைக்கு அவங்க வாயால நம்ம சேனலை வாழ்த்தி ரெண்டு வார்த்தை பேசுறாங்க. அவங்களோட மேடமோட ஸ்பீச்சும் வரப்போறது. So stay connected. Radhe Krishna.
Saha Saranaagathi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ண வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும்னார் மகாகவி சுப்பிரமணிய bharathiyar. அந்த மகாகவியோட வரிகளைத்தான் நமது Saha Saranaagathi என்ற யூடியூப் சேனலை நிறுவி அதன் நிறுவனராகவும் இயக்குநராகவும் இருந்து கொண்டு பரிணமித்துக் கொண்டு வரும் திருமதி சுஜாதா வேணுகோபால் அவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த எபிசோடு ஒரு ஸ்பெஷல் எபிசோடுன்னு சுஜாதா ஏற்கனவே சொன்னாங்க. என்ன தெரியுமா? 1000வது எபிசோடு. ஒரு எபிசோடு ரெண்டு எபிசோடு போட்டு இன்னைக்கு நிறைய பந்தா பண்ணிட்டு இருக்கிறவர்கள் மத்தியிலே சக சரணாகதிக்காக அனுதினமும் ஒரு பகவானுடைய ஒரு நாமத்தை எந்த ஒரு விதத்திலே எந்த ஒரு ரூபத்திலே எப்படி எப்படி எந்தெந்த வேளைகளிலே சொல்ல வேண்டும் என்று மிக அழகாக சுஜாதா வேணுகோபால் அவர்கள் 1000 எபிசோடுகள் மிகச் சிறப்பாக இதுவரைக்கும் நடத்தி வந்திருக்கிறார்கள் என்பதுதான் இந்த சேனலின் ஒரு மிகச்சிறந்த ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். இந்த 1000வது எபிசோடில் ஒரு ஆளுமைகளை நான் ஒரு நேரடி நேர்காணல் எடுத்து இந்த சக சரணாகதிக்கு வாழ்த்து பெற வேண்டும் அப்படின்னு அவங்க நினைச்சது இன்றைக்கு எங்க நடந்திருக்கு? தலைநகர் புதுதில்லியிலே இன்றைக்கு தில்லி தமிழ் சங்கமும் தில்லி கலை இலக்கிய பேரவையும் நடத்தும் பைந்தமிழ் பாரதி திருவிழா நிகழ்வுக்கு வந்திருக்கும் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் வம்சாவளியில் தங்கை வழி கொள்ளுப்பேத்தியாகிய உமாபாரதி ஆகிய நானும், நமக்கெல்லாம் நன்றாக தெரிந்த தமிழக முதல்வர், அவரை நிரந்தர முதல்வர் என்று கூட எல்லோரும் நாம் ஆசைப்பட்டு சொல்லுவோம், பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் தங்கை வழி பேத்தி திருமதி மயூரி காமராஜ் அவர்களுடன் இணைந்து நாம் இந்த 1000வது எபிசோடை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு மிகச்சிறப்பான வாழ்த்துக்கள் இதன் நிறுவன தலைவரான சுஜாதா வேணுகோபால் அவர்களுக்கு தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அத்துடன் இந்த சேனலை மிகச் சிறப்பாக 1000வது எபிசோடு வரைக்கும் கொண்டு வந்து ஆதரித்து வரும் உங்களுக்கும் என்னுடைய சிறப்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் உரித்தாக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் மேலும் தொடர்ந்து அத்துணை பேரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பயனுள்ள வகையாக பயன்படுத்த வேண்டும் என்பதாக உங்களை வேண்டி கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை இந்த 1000வது எபிசோடுக்கு இதன் நிறுவன தலைவர் Saha Saranaagathi யூடியூப் சேனலின் நிறுவன தலைவர் திருமதி சுஜாதா வேணுகோபால் அவர்களுக்கு ஒரு சிறப்பான வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் உங்கள் சார்பாகவும் மகாகவி பாரதியின் சார்பாகவும் தெரிவித்துக் கொண்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு தில்லியில் இருக்கக்கூடிய தமிழ் சங்கத்தில் பாரதி அவர்களுடைய புகழை பாடுவதற்காக bharathiyar அவர்களுடைய கொள்ளுப்பேத்தியும் திருமதி உமா bharathiyar அவர்களோடு, அப்புறம் இந்த Saha Saranaagathi சேனலினுடைய நிறுவனர் திருமதி சுஜாதா வேணுகோபால் அவர்களையும் சந்திக்கிறதுல மிக மிக மகிழ்ச்சி.
சுஜாதா வேணுகோபால்.
இது 1000வது எபிசோடு அப்படிங்கிறாங்க. அது 1000 அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு எண்ணிக்கை. அவங்களுடைய உழைப்பு, அவங்க உண்மையான ஒரு சரணாகதியில தான் இதை எடுத்துட்டு போறாங்கன்னு நம்ம நினைக்கலாம். இறைவனுடைய நாமங்களை சொல்லி இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லாருடைய மனதிலும் இறை நாமங்களை கொண்டு சேர்க்கிறாங்க அப்படின்னா அது எவ்வளவு ஒரு மகத்தான ஒரு பணி. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு அப்படின்னும், அப்புறம் நமசிவாய வாழ்க நாதன் தாள் வாழ்க அப்படின்னு இறைவனை ஏன் நம்ம வாழ்த்துறோம்? எல்லாத்துக்குமே காரணம் அவர்தான். இறைவனை நம்ம ஏன் வாழ்த்துறோம் அப்படின்னா இன்னும் நிறைய நம்மளுக்கு ஆசீர்வாதங்களும் பெருமைகளும் நமக்கு எல்லாமே நிறைவா கிடைக்கும் அப்படின்றதுனாலதான் இறைவனை நம்ம வாழ்த்துறோம். அது மாதிரி இந்த சேனல் வந்து இன்னும் நிறைய எபிசோடுகள், இன்னும் நிறைய விஷயங்களை, நல்ல ஆன்மீகத்தை மக்களுக்கு கொண்டு சேர்த்து பெருவாரியான இன்னும் நிறைய சப்ஸ்கிரைபர்களோட வெற்றி நடை போடட்டும் என்று காமராஜனுடைய குடும்ப வழியில் அனைவரின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு ஈவெண்ட்டுக்காக வந்திருக்காங்க. நான் வந்து உங்களை பார்க்காம போயிடக்கூடாதுன்னு ரெக்வஸ்ட் பண்ணதுனால பயங்கர பிஸி ஷெட்யூலுக்கு நடுப்புற எப்படியோ ஒரு 5-10 மினிட்ஸ் ஆவது கொடுங்கன்னு சொன்னேன். டக்குன்னு ஒரு பந்தா பண்ணாம நீ வாமா நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 5 நிமிஷத்தை வந்து அவங்களோட பாணியிலே சொல்லிட்டாங்க. அவங்க பேசுனதுக்கு மேல எனக்கு பேசுறதுக்கு என்னன்னே தெரியல. உங்களோட சப்போர்ட், உங்களோட ஆதரவு எப்போதுமே வேணும். இந்த சேனல் மூலியமா கிட்டத்தட்ட 900 கோயில்களுக்கு மேல போட்டிருக்கோம். எல்லா கோயிலும் ஃப்ரீயா தான் போட்டிருக்கோம். ஏன்னா எல்லாராலையும் எல்லா கோயிலுக்கும் எப்போதும் போக முடியாது. ஸோ எல்லாருமே ஃப்ரீ சேனல்ங்கிறதுனால சப்ஸ்கிரைப் மட்டும் ஒரு தடவை பண்ணிட்டு எல்லா வீடியோஸும் தாராளமா பாருங்க. நம்ம மனுஷங்களுக்கு தாராளமா ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஷேர் பண்ண பண்ணாதான் மற்றவங்களுக்கும் தெரியும். நம்மளுடைய சனாதன தர்மம், நம்மளுடைய ஸ்கிரிப்சர்ஸ் சொல்லக்கூடிய இதிகாசங்கள், புராணங்கள், ராமாயணம், மகாபாரதம், ஸ்தோத்திரங்கள் அத்தனைக்கும் வேர்ட் டு வேர்ட் மீனிங், அதோட இன்டர்பிரிட்டேஷன், டிரான்ஸ்லேஷன் எல்லாமே போட்டிருக்கோம். அது மட்டும் இல்ல, RLA அப்படிதான் வேர்ட் ஆஃப் the டே அப்படின்னு சொல்றாங்க. ரியல் லைஃப் அப்ளிகேஷன் எப்படி பகவத்கீதா நம்ம ஸ்கிரிப்சர்ஸ் இருக்கிறத ரியல் லைஃப்ல எப்படி நம்ம அடாப்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான். அதுதான் நாங்க சேனல்ல சொல்லியிருக்கோம். ஸோ கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இன்னொரு வேண்டுகோளையும் நான் வைக்கிறேன். இந்த சேனலோட அத்தனை ஆன்மீக தத்துவங்களையும் அடுத்த தலைமுறையினருக்கு நீங்க எடுத்து சொல்லணும்னு உங்க எல்லோரையும் நான் இந்த Saha Saranaagathi சேனல் மூலமாக நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்துல அவர்களுக்கும் நாம ஆன்மீகத்தை கொடுத்துட்டோம்னா மகாகவி பாரதியாரோட அச்சம் தவிர் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு புதிய ஆத்திசூடியில சொன்னாரே அவரு, நேர்மையாவும் உண்மையாவும் இருந்தான்னா நாம பயம் இல்லாம இருக்கலாம்னு. இறை நம்பிக்கையோட இருந்தால் பயம் இல்லாமல் நாம இருக்க முடியும்ன்றதைத்தான் மகாகவி அந்த மாதிரி சொன்னார். ஆக இதை மகாகவியினுடைய பரம்பரையின் வாழ்த்தாகவும் சொல்லி அடுத்த தலைமுறையினர் அனைவரும் இந்த சேனலை பார்த்து பயனடைய வேண்டும். ஆன்மீக வழியில் சிறந்து விளங்கி நீங்கள் ஒரு சிறந்த மனிதனாக இந்த உலகத்தில் பேசப்பட வேண்டும், உயர்ந்து விளங்க வேண்டும். அதற்கு இந்த சேனல் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்பதாக கூறிக்கொண்டு நல்ல ஒரு வாழ்த்தினை கூறி 1000வது எபிசோடுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் நம்ம மனுஷங்களை வந்து அடுத்த ஜெனரேஷனுக்கு மேடம் சொன்ன மாதிரி கொண்டு போறதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கணும். நன்றி, வணக்கம். ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.
I take this opportunity to thank all the viewers. Stay connected. Thank you. Stay tuned to this channel. And this is a free channel. Those who are watching us for the first time, subscribe this channel once and watch all the videos fully. So stay connected. If you like the videos, like and comment positively in the YouTube and share the video link with your near and dear ones. Stay supportive. Radhe Krishna.